இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் உங்களுக்கு நான் நன்றி செலுத்தி இந்த காலையில் நாம் சிந்திக்கிறதான காரியத்தை கற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தேவனுடைய பிள்ளை, இந்த உலகத்திலே அநேக மக்கள் ஜெயம் எடுத்து சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறான். என்னென்ன விதத்திலோ ஜெயம் எடுக்க வேண்டும் விரும்புகிறான். ஆனால் அவன் பாவத்தின் மேல் ஜெயம் எடுப்பதில்லை. எவன் ஒருவன் பாவத்தின் மேல் ஜெயம் எடுக்கிறானோ அவனைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார், ஜெயம் என்கிறவன் என் ஆலயத்தின் தூணாக மாற்றுவேன். இந்த உலகத்தில் அநேகர் அநேக காரியங்களை கொண்டு ஜெயம் எடுக்கிறார்கள். அதை செய்து மூலமாய், இது செய்வது மூலமாய் செய்கிறார். ஆனால் கர்த்தருடைய பிள்ளையை, நீ ஜெயம் எடுக்க வேண்டிய ஒரு காரியம் பாவத்தின் மேல், அசுத்தத்தின் மேல், அந்தகாரத்தின் மேல் நீ ஜெயம் எடுக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அவனை ஆலயத்தின் தூணாக மாற்றுவேன். வெளிப்படுத்தும் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் பன்னிரெண்டிலே, ஜெயம் கொள்ளுகிறவனை நான் தேவனுடைய ஆலயத்தின் தூணாக்குவேன், அவன் அதிலிருந்து நீங்கி போவதில்லை. நாம் எதிர்மேல் ஜெயம் எடுக்க வேண்டும் என்பதை கிறிஸ்தவர்களாகிய நாம், தேவனை அறிந்தவர்களாகிய நாம் அதை கேட்டுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் பாவத்தின் மேலும் உலக ஆசையின் மேலும் மாம்ச இச்சையின் மேலும் பொருளாசையின் மேலும் நாம் ஜெயம் எடுக்க வேண்டும். உலக மனிதன் அநேக காரியங்களை ஜெயம் எடுத்து பேர் பெற்றுக் கொள்ள வேண்டும் விரும்புகிறான். ஆனால் நாம் தேவனை அறிந்திருக்க நாம் செய்ய வேண்டிய காரியம் அதுதான். ஆகவேதான் தேவனுடைய பிள்ளை ஜெயம் எடுக்கிறவன் கர்த்தருடைய சமூகத்தில் இருந்தால் அவனை நான் ஆலயத்தின் தூணாக மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த தூண்கள் எப்பொழுதுமே எருசலேமின் ஆலயத்தை தாங்கினதை குறித்து நாம் வாசிக்கிறோம். அருமையான தெய்வ பிள்ளையே, இந்த காலவெளி கர்த்தனு கூட பேசுகிற காரியம் நம்மை உருவாக்க நாம் தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நாம் எந்த ஊழியத்தை செய்தாலும் சபையை சுற்றிலும் காணப்பட வேண்டும். தேவனுடைய ஆலயத்தை சுற்றி நீ இருக்கும் பொழுது தேவனுடைய பரிசுத்தம் உனக்குள் விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுடைய ஆலயத்திலே பரிசுத்தர் வாசம் பண்ணுகிறதை குறித்து வாசிக்கிறோம். தாவீது ராஜாவை எடுத்துக்கொள்வோமானால் அவன் எந்த யுத்தத்துக்கு போனாலும் அதில் கிடைத்த எல்லா பொருளையும் வெள்ளியும் வெண்கலத்தையும் தேவனுடைய ஆலயத்திலே கொண்டு வந்து அதை பயன்படுத்தினான். ஏனென்றால் ஆலயம் கட்டுவதற்கு தேவன் அவைகளை அனுமதித்தார். அருமையான தேவ பிள்ளை, இந்த காலவில்லே நீ ஜெயம் எடுக்கிற அனுபவம் இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே காணப்படுகிற பிசாசை மேற்கொண்டு அவனுடைய அந்தகாரத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமையை கர்த்தர் நமக்கு தருகிறார். ஆகவேதான் இன்றைக்கு நாம் சொல்லுவோம், கர்த்தாவே, நீர் எங்களை ஜெயம் கொள்ளக்கூடிய விதத்தில் எங்களை தெரிந்து கொண்டதற்காய் ஸ்தோத்திரம். ஜெயம் எப்படி வரும்? தேவனுடைய இரத்தத்தால் மீட்கப்பட்டு தேவனுடைய வசனத்தை வாசித்து தேவனுக்கு நாம் கீழ்ப்படிந்திருப்போமானால் உன்னை கர்த்தர் ஜெயமுள்ளவனாக மாற்றுகிறார். பாவத்தின் மேலும் அசுத்தத்தின் மேலும் அந்தகாரத்தின் மேலும் கர்த்தர் நமக்கு வெற்றியை தர விரும்புகிறார். அருமையான தேவப்பிள்ளை, இன்றைக்கு நீ தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு கர்த்தனை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் நீ ஜெயம் எடுக்க வேண்டும். ஏனென்றால் நீதான் ஆலயத்தின் தூணாக உன்னை கர்த்தர் மாற்றுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு இந்த காலை வேளையில நீ தேவனுடைய தூணாக மாற விரும்பினால் நீ பாவத்தின் மேலும் உலகத்தின் காரியத்தின் மேலும் வெற்றி எடுக்க வேண்டும், அந்தகாரத்தின் மேல் ஜெயம் எடுக்க வேண்டும். அப்படி இருந்தால் உன்னை கர்த்தர் மாறாத நீங்காத ஒரு மகிமையான ஒரு ஸ்தானத்தில் இருக்கிற இதோ எருசலேமின் தூணாக உன்னை மாற்ற வல்லவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த காலை வேளையிலே கர்த்தாவே நீர் எங்களை தூணாக மாற்றி வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஜெயம் எடுக்க வேண்டும் ஐயா. இன்னைக்கு உலகத்தில் அநேக பாவங்கள் நிறைந்திருக்கிறது, அசுத்தங்கள் நிறைந்திருக்கிறது, மனிதன் வாழ்வதே கடினமான ஒரு சூழ்நிலை. ஆனால் இந்த சூழ்நிலையிலே தேவனை அறிந்திருக்கிறவன் ஜெயம் எடுக்க வேண்டும். உலகத்தின் மேலும் பாவத்தின் மேலும் உலக ஆசை மேலும் நாம் எடுக்க கர்த்தர் உதவி செய்வாராக. முக்கியமாய் சொல்லுவோம், கர்த்தாவே என்னை உம்முடைய ஆலயத்தின் தூணாக மாற்றுமையா. காலம் கடந்து போனபடினாலே நாம் சொல்ல வேண்டும், கர்த்தாவே நாங்கள் ஜெயம் எடுத்து உமக்குள்ளே நித்திய நித்திய காலமாய் உம்மோடு கூட ஆலயத்தின் தூணாக எங்களை மாற்றும் என்று சொல்லி கேட்போம். அப்பொழுது தேவன் கிருபை செய்வார், நம்மை எடுத்து பயன்படுத்துவார், வல்லவராக இருக்கிறவர். அப்படிப்பட்ட அனுபவத்தோடு இந்த காலையிலே நாம் போவோனால் அதுவே நமக்கு ஒரு வெற்றியின் வாழ்க்கையாக அமையும். ஆகவே நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. மகிமையும் கிருபையும் பொருந்தின தேவன், எங்களை ஆண்டவரை ஒன்றுமில்லாத எங்களை இந்த பாவத்தின் மேல் ஜெயமெடுத்து கர்த்தாவே வாழ அதோடு கூட நீர் எங்களை ஆலயத்தின் தூணாக மாற்றி வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் எதையெல்லாம் ஜெயிக்க வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, மகிமைப்படுத்துங்க, பாதுகாத்து தேவனுடைய கரம் இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. ஆமென்.